என் அன்பு தங்கமே, உனக்கு கெட்ட நேரம் முடிந்து எப்பொழுது நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுது இந்த தாயானவள் என்னுடைய வாக்கு உன் கண்களில் படும். என் குழந்தையே, உன் கண்களில் என் வாக்கு படுகின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் இதை நீ விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் நல்லது நடக்கப் போகின்ற இந்த நேரத்தில் என்னை நீ விட்டு விட்டாயானால் நிச்சயமாக அதன் பிறகு உனக்கு நடக்கப் போகின்ற எந்த ஒரு விஷயத்திற்கும் நான் பொறுப்பெடுத்து கொள்ள முடியாதல்லவா? உன்னை தேடி வருவது என்னவாக இருந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுப்பதாக இருந்தாலும் அதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ எப்பொழுதுமே பெருமைப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். அம்மா எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது பல தடங்கல்கள் நிச்சயமாக வரத்தான் செய்யும். பல தடங்கல்கள் உன் முன்னால் வந்து உனக்கான பல மாற்றங்களை கொடுக்கத்தான் செய்யும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு உனக்காக உன் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்துகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக இனிமேல் புரிந்து கொள்ள முடியும். அதற்குரிய பக்குவம் என் பிள்ளைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுத்து விட்டது. என் குழந்தையே, நாம் எப்பொழுதுமே எல்லா விஷயங்களையும் நமக்கானது என்று நினைத்தால் மட்டும்தான் நன்மைகள் பல உன்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கும். சில விஷயங்களின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை எப்பொழுதுமே குறைந்து கொண்டே வருகின்றது. எதையுமே நீ உறுதியாக நினைப்பதில்லை. எந்த விஷயத்தையும் நீ உறுதியாக மனதிற்குள் புரிய வைப்பது கிடையாது. எதற்கெடுத்தாலும் அவசரம். என் குழந்தைக்கு என்ன நடந்தாலும் அதற்குள் பதற்றம். நமக்கு இது நடக்குமா நடக்காதா என்பது போன்ற ஒரு விதமான மனநிலை எப்பொழுதும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் என்றும் என்றென்றும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நடப்பதையெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. அத்தனையும் உன்னை தேடி உனக்கான உண்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ தெளிவாகவே புரிந்து கொள்வாய்.
உன் அம்மா எப்பொழுதுமே உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு கேட்டு கேட்டு அலுத்து போயிருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அதைத்தான் நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் உறுதியாகச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கே உனக்கானதாக ஒப்படைக்க எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர கொடுக்கும் அல்லவா? அப்படித்தான் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேரக்கூடிய காலகட்டம் கூடி வந்து விட்டது. தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ நினைத்ததையெல்லாம் இனிமேல் ஒரு சேர பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். ஆசைப்பட்டதை விட இந்த வாழ்க்கை இன்னமும் உனக்கு அதிகப்படியான நன்மைகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து தரத்தான் போகிறது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிக பெரும் வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எந்த விஷயத்தையும் நினைத்து என் பிள்ளை இனிமேல் நீ கலங்கிவிட மாட்டாய். உன்னோடு நான் இருப்பதை உனக்கு ஒவ்வொரு முறையும் நான் தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்தில் எதை தவற விட்டாயோ அந்த இடத்தில் உனக்கு அதனை பெற்று கொடுக்க நான் எப்பொழுதும் முன்னே வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, நீ எதையுமே இனிமேலும் எண்ணிக்கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருக்காதே. தடங்கல்களை தாண்டி என் வாக்கினை கேட்கிறாய் என்ற உடனேயே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தின் அன்பு உனக்கு அதிகமாக கிடைத்திருக்கிறது என்று, உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய நம்பிக்கை உனக்கு இன்னமும் அதிகமாக சேர்ந்திருக்கிறது என்று, இனி ஒரு நாளும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நீ என்னாலும் நிச்சயமாக மனதில் தெளிவில் வைத்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி நமக்கு இந்த வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் மேலும் மேலும் உனக்கு பேரதிசயங்கள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியின் அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்திக் கொண்டே இருக்கும். கனவிலும் நீ நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிக பெரிய மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதொரு திருப்பத்தை இந்த வாழ்க்கை உனக்கு என்றும் கொடுக்கத்தான் போகிறது. நல்ல மாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு என்றும் தந்துவிடத்தான் போகிறது என்பதனை நீ மறக்கக்கூடாதல்லவா?
இந்த நிலை உனக்கு மாறிவிட்டது. இந்த சூழ்நிலைகள் என்றும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக உனக்கு கொடுத்து விட்டது. இனிமேலும் என் பிள்ளை பதற்றமடைய வேண்டிய சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் அது போதும். கடந்து வந்த பாதைகள், உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் என்று இதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உன்னை தேடி நான் வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்வாய். நீ எந்த சூழ்நிலையையும் தவற விடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நம்பிக்கையையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நீ இதையெல்லாம் தாண்டிய ஒரு வாழ்க்கையை இனிமேல் நிச்சயமாக வாழ வேண்டும். உனக்கு கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் கடந்து நீ பெருமகிழ்ச்சியான ஒரு நம்பிக்கையை உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு அம்மா என்னாலும் உனக்கு துணை நிற்பாள் என்பதனை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. தாயானவளின் அன்பு என்றென்றும் உன்னை அரவணைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதுமே. வேறு எந்த சிந்தனைகளும் உன்னை காயப்படுத்தாதபடிக்கு நீ நிச்சயமாக நல்லதொரு வாழ்க்கையை என்றும் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்பதனை மறக்காதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு இன்னியும் பல சந்தோஷங்களை கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் உன்னோடு இருக்கும் பொழுது நான் உனக்கு என்ன நடத்துகிறேன் என்பதனை நீ சரியாக உணர்ந்திடுவாய். நான் வருகின்ற நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் இனிமேலும் பெருமகிழ்ச்சியை கொடுப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து நீ மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஈடேற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய அத்தனை நன்மைகளும் உன்னை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளும் கைகூடி வந்துவிட்டது. எதற்கும் கலங்காமல் இரு. இனி உனக்கான நல்ல நேரம் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். தாயானவள் சொன்னது போல நான் உன் அருகில் இருப்பதை நீ புரிந்து கொண்டு உனக்காக நான் தருவது எல்லாம் எந்த அளவில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்திருந்தால் அதுவே போதும்.
இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை வருத்தப்படவோ வேதனைப்படவோ இந்த வாழ்க்கையில் இனி ஒன்றும் இல்லை என்பதனை மட்டும் நீ தெளிவில் கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கான சந்தோஷத்தை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது உன்னை மேலும் மேலும் மிகப்பெரிய நல்வழிக்கு அழைத்துச் சென்று கொண்டே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ இனிமேலும் தெரிந்து கொள்வாய். இப்பொழுதும் உணரவில்லை என்றால் இந்த வாழ்க்கைதான் உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷத்தோடு என்னை கண்ட என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயமாக இனி பெருமகிழ்ச்சி தாண்டவமாடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பதையெல்லாம் உணர்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனையும் என் பிள்ளை நீ நிறைவாக தெரிந்து கொள்வாய். கலங்காமலிரு, உனக்கான நன்மைகள் உன்னை வந்து சேரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.